இயக்குனர் பிரபு சாலமன் தயாரித்து இயக்கியுள்ள படம்தான் kumki 2. இந்த படம் நாளை வெள்ளிக்கிழமை வெளியாக உள்ள நிலையில் kumki 2 படத்தை வெளியிட இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரபு சாலமன் இயக்கத்தில் விக்ரம் பிரபு, லட்சுமி மேனன், தம்பி ராமையா என பலர் நடித்துள்ள படம்தான் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வெளியான கும்கி. இந்த படத்திற்கு விமர்சன ரீதியாக மட்டுமல்லாமல் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செய்ததன் மூலம் சுகுமாருக்கும் நல்ல பெயர் கிடைத்தது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு பெரிய படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக பணிபுரிய வாய்ப்பும் கிடைத்தது. இந்த நிலையில் பிரபு சாலமன் சுகுமார் கூட்டணி kumki 2 படத்தின் மூலம் மீண்டும் இணைந்து பணிபுரிந்துள்ளனர். kumki 2 படம் முழுக்க முழுக்க காட்டுக்குள்ளேயே படமாக்கப்பட்டுள்ளது. இந்த படத்திற்கு இசையமைத்திருப்பது நிவாஸ் கே பிரசன்னா. இந்த படத்தில் ஹீரோவாக மதியழகனும் வில்லனாக பிரபு சாலமன் இயக்கத்தில் பென் ஸ்டுடியோ மற்றும் பென் மருதர் சினி என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் ஜெயந்திலால் கடா மற்றும் தவல் காடா இணைந்து வழங்கும் இந்த படம் kumki 2. ஒரு சிறுவனுக்கும் குட்டி யானைக்கும் இடையேயான பிணைப்பை எடுத்து கூறும் கதைக்களத்துடன் அமைந்துள்ள இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ட்ரீசர் வெளியாகி வைரலானது. இந்த நிலையில் kumki 2 திரைப்படம் நாளை வெளியாக உள்ள நிலையில் படத்தை வெளியிட தடை விதிக்க கோரி சினிமா பைனான்சியர் சந்திர பிரகாஷ் ஜெயின் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் kumki 2 படத்தை தயாரிக்க இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் பெற்ற பிரபு சாலமன் kumki 2 படம் வெளியீட்டுக்கு முன் பணத்தை வட்டியுடன் சேர்த்து திருப்பி தந்து விடுவதாக ஒப்பந்தம் செய்துள்ள நிலையில் வட்டியுடன் சேர்த்து இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயை திருப்பி தராமல் நவம்பர் பதினான்காம் தேதி படத்தை வெளியிடப் போவதாக அறிவித்துள்ளார். எனவே என்னிடம் இருந்து இயக்குனர் பிரபு சாலமன் வாங்கிய ஒன்று புள்ளி ஐந்து கோடி கடனை வட்டியுடன் சேர்த்து இரண்டு புள்ளி ஐந்து கோடியை தராததால் படத்தை வெளியிட தடை கோரி வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் படத்தை வெளியிட இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டார். பிரபு சாலமன் இயக்கத்தில் விக்ரம் பிரபு, லட்சுமி மேனன் இணைந்து நடித்த கும்கி படம் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து படம் பாகம் இரண்டு உருவாகியுள்ளது. இந்த படத்திற்கான அறிவிப்பு வந்ததில் இருந்து ரசிகர்கள் படத்தை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் படம் நாளை வெள்ளிக்கிழமை திரைக்கு வரவுள்ளது என அறிவிக்கப்பட்டதுடன் ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் இருந்தனர். இந்த நேரத்தில் படத்தை வெளியிடுவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ள தகவல் ரசிகர்களை மட்டுமல்லாமல் சினிமா வட்டாரத்தை பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.